ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே தேவனுடைய பரிசுத்த பிரசன்னத்திலே வந்து கர்த்தருடைய வசனங்களை தியானிக்க கர்த்தர் தந்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. உபாகமத்தின் புஸ்தகத்தில் ஏழாம் அதிகாரத்தில் இருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனம் என்று அவர்களை அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொண்டார், உவகை கொண்டார். அவர்களை தம்முடைய ஜனம், என் ஜனம் என்றெல்லாம் சொல்லி அழைக்கிறதுல அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்படி சந்தோஷப்படும் பொழுது அவர்களை குறித்து சொல்கிறது என்னவென்று கேட்டால், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனம். When he chose people unto himself, தனக்கென்று ஒரு ஜனத்தை தெரிந்து கொண்ட பொழுது அவர்களை என்னவாய் அழைத்தார்? பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். சோ இன்று காலையில் நீ ஒரு விசுவாசிகளா இருந்தால், கர்த்தரால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஜனங்களாய் காணப்பட்டால், ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொண்டவர்களாய் இருந்தால், பரிசுத்த ஆவியை பெற்றவர்களாய் இருந்தால், உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? பூச்சக்கரத்தில் உள்ள அத்தனை ஜனங்களிலும் உங்களை, இந்த வசனத்தை கேட்கிற உங்களை, என் சகோதரா சகோதரி, தம்பி தங்கச்சி, உங்களை தனக்கு சொந்தமாயிருக்கும்படி அவர் தெரிந்து கொண்டார். அப்படி தெரிந்து கொண்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் திரட்சியான ஜனம், படித்த ஜனம், ரொம்ப செல்வாக்குள்ள இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள் என்றெல்லாம் உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அந்த ஜனத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். அன்றைக்கும் கொஞ்சம்தான், இன்றைக்கும் கொஞ்சம்தான். ஆனாலும் தேவனுடைய ஜனங்களை அவர் அளவு கடந்து நேசித்து அவர்களை தமக்கென்று சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக விரும்பி சொந்தமாக்கி கொண்டார். ஏன் தெரியுமா? தமக்கு சொந்தமாக்கி கொண்டவர்கள் அவரை போலவே பரிசுத்தமாயிருக்கிறார்கள். நீங்கள் சகல ஜனங்களிலும் கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். அப்புறம் கீழே சொல்லும் போது சொல்லியிருக்கிறது, அவர் உங்களிடத்துல அன்பு கூர்ந்ததினாலே உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டதினாலே அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்தும் பார்வோன் கையினின்று உங்களை மீட்டுக் கொண்டார். ஏன்? அவருக்கு சொந்த ஜனம், பரிசுத்த ஜனம். அடிமைத்தன வீட்டிலிருந்து பார்வோன் ராஜாவின் இடத்தில் பிசாசினுடைய கையிலிருந்து மீட்டுக் கொண்டார். நாம் விசேஷித்த ஜனம். இந்த காலையிலே மறந்துட வேண்டாம். கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், விசேஷித்த ஜனம், சகல ஜனங்களை காட்டிலும் விசேஷித்த ஜனம், அவரால் அன்பு கூறப்பட்ட ஜனம். இதை நினைத்து இந்த நாள் முழுதும் உங்களுடைய நாளை செலவழிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் ஆண்டவரே, அவன் மண் என்று நீர் நினைவு கூறுகிறீர். ஆகிலும் நீர் அவனை அளவு கடந்து நேசித்ததினாலே, அவருக்காக ஜீவனை கொடுத்ததினாலே, உமக்கென்று தெரிந்து கொண்டு அவனை பரிசுத்த ஜனமாக்கி உமக்கே சொந்தமாக்கி கொண்டீரே, உமக்கு நன்றி. நாங்கள் அந்த ஜனம் என்று அறிந்து உணர்ந்து அதனுடைய சகல பரிசுத்தத்தில் நடந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாரும். இன்றைக்கு நாங்கள் போகும் இடமெல்லாம் நாங்கள் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனம் என்பதை மறவாமல் நினைக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். என் அருமை பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனம், மறவாதீர்கள். அதற்கேற்றபடி நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. God bless you.